அதனாலதான் அவங்க ஆட்சி செய்யும் போது அஞ்சு அமைச்சர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு சொல்றாரு பாஜக புறந்தள்ளினதுனாலதான் இன்னைக்கு வந்து வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு கொடுக்கலன்றாரு. அது எவ்வளவு பெரிய பொய் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஏர்போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது இல்லையா? போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? சமீபத்துல தூத்துக்குடி ஏர்போர்ட் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? பதினோரு லட்சம் கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒட்டு மொத்தமா முழு பூசணிக்காயை அப்படியே மறைச்சா எப்படி? நீங்க ஆட்சியில இருக்கும்போது பட்டியலிடுங்க, எவ்வளவு யூபி அரசாங்கத்துல எத்தனை மெட்ரோ ரயில் கொண்டு வந்தோம், எத்தனை வந்தே பாரத் கொண்டு வந்தோம், எவ்வளவு ஏர்போர்ட் விரிவாக்கப்பட்டது, எவ்வளவு போர்ட் விரிவாக்கப்பட்டது, எவ்வளவு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தோம். இதெல்லாம் நீங்க வச்சுக்கொண்டு, அதுவும் பிரதமர் வர்ற அன்னைக்கு அவரை வரவேற்காம இப்படி பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்வது நல்லதல்ல அப்படின்றது எனது கருத்து.
பீகார் தேர்தலுக்கு அப்புறம் அந்த எதிர்ப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது.
பதற்றம் அதிகமாக இருக்கிறது. எதிர்ப்புன்னு சொல்றதை விட அண்ணன் ஸ்டாலினுக்கு பதற்றம் அதிகமாக இருக்கிறது. அந்த பதற்றத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் அவரிடம் இருக்கிறது. ஆனா மக்கள் எல்லோருக்கும் நல்லா தெரியும். ரயில்ல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும், மெட்ரோல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும், விமானத்துல பயணம் செய்யற மக்களுக்கு தெரியும். எல்லா பயணம் செய்யும் மக்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இந்த பயணத்தை சுமூகமாக, சுலபமாக, வசதியாக ஆக்கியிருக்கிறது.
இல்ல, காங்கிரஸ் கட்சி சொல்லிருக்கு Vijay எங்களுக்கு புதியவர் இல்லைன்னு சொல்லிட்டு ஜோதிமணியா இருக்கட்டும், காங்கிரஸோட மூத்த தலைவர் எல்லாரும் இப்போ வேற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்லட்டும், பீகாருக்கு அப்புறம் அதிகமா சொல்லுவாங்க. அதனால அவர் Vijayக்கு அவங்க புதியவர்களா, இல்லைன்னா அவங்களுக்கு Vijay புதியவரா, இல்லைன்னா புதியவர் Vijayக்கு அவங்க எல்லாம் புதியவங்களா, இதெல்லாம் எல்லாம் சொல்லதான் செய்வாங்க. கான்கிரீட்டா Vijay கிட்ட இருந்தோ மற்றவர்கள்ட்ட இருந்தோ ஒரு கருத்து வர வரைக்கும் தினம் ஒரு விவரமா சொல்லிட்டு இருக்க வேண்டியது தானே, பிரேக்கிங் கொடுக்க வேண்டியது தானே.
மேடம், EPS சார் வந்து பேசியிருக்காரு, இன்னைக்கு மனு கொடுத்துருக்காரு. ஏதாவது கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கிறதா? வாய்ப்பு இருக்கு. கூட்டணி எந்த அளவுக்கு வ- வலுப்பெறும்?
கூட்டணி வலுவா தான் இருக்கு. வலுவா இல்ல, கூட்டணி வலுவா இருக்குன்னு மட்டும் இல்ல, வெற்றிகரமா நடந்து கொண்டு இருக்கிறது. அதனாலதான் நாங்க எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து போய் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை வரவேற்று இருக்கிறோம்.